அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். தொடர்ச்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் Edappadipalanisamy, இந்த Edappadipalanisamy அவர்கள் மட்டுமில்லை, அவருடைய கட்சியின் ஸ்போக் பர்சனாக இருக்கக்கூடிய, அதாவது தன்னை அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு போட்டுக்கிட்டாலும் அதிமுக பாஜகவின் அடிமைகளாக Edappadipalanisamy எப்படி இருக்கிறாரோ அதே போல அடிமைகளாக இருக்கக்கூடிய சேலம் மணிகண்டன், அக்னீஸ்வரன், கல்யாண சுந்தரம் போன்றவர்கள்லாம் அண்ணன் திருமா அவர்களை ரொம்ப கேவலமாக கொச்சைப்படுத்தும் விதமாக தொடர்ச்சியாக டிவி விவாதங்களில் நேரலையில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு தோல்வி பயம், பதட்டம். ஒரு குட்டி கதை ஒண்ணு சொல்லிட்டு அதுக்கப்புறமா விஷயத்துக்குள்ள வர. அதாவது இந்த சிறுத்தை இருக்கு இல்லையா, இயற்கையிலேயே காட்டுக்குள்ள இருக்கும் சிறுத்தை. சிறுத்தை என்ன பண்ணும்னா வேட்டைக்கு போகும்போது உருமிக்கிட்டெல்லாம் போகாது, ரொம்ப சத்தம் போடாது, உரும்பாது, மெதுவாக சென்று வேட்டையை ஆடி ஒரு நாள் பட்டுன்னு போட்டுச்சுன்னா இறை பொட்டுன்னு போயிடும். அந்த தன்மை கொண்டது காட்டில் வாழக்கூடிய இயற்கையில் இருக்கக்கூடிய சிறுத்தை. அதே போலத்தான் நாட்டில் தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகளும் அப்படித்தான். அவர்கள் அண்ணன் திருமாவின் அரசியல் வழி நெறிதல் படி அவர்கள் களத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் தொடர்ச்சியாக சீண்டினால் அது ரொம்ப நல்லா இருக்காது. திருப்பி திருப்பி Edappadipalanisamy அவர்கள் அண்ணன் திருமா கிட்டேயே வர்றதனுடைய நோக்கம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு திமுகவை விட அண்ணன் திருமாவை பார்த்துதான் ரொம்ப பதட்டமும் பயமும் அதிகமா போய்கிட்டே இருக்கு. என்னன்னா, அண்ணன் திருமா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மிகப்பெரிய தூணாக, போர்வாளாக முன்னின்று சமூக நீதியை, கருத்தை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிற மிகப்பெரிய அளப்பரிய பணியை செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு மேடையிலும் அவர் பேசும்போது மிகச் சிறப்பாக சரியாக சம்பவங்களை செய்து கொண்டிருக்கிறார். இது அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அடி. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு ஒரு பேச்சு பேசும்போது Thirumavalavan அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சிகள், கம்யூனிஸ்டுகள் எங்களுடைய கூட்டணிக்கு வர வேண்டும் அப்படின்னு உருட்டுவார். அடுத்த நாளே என்ன பண்ணுவார்னா, Thirumavalavan அவர்கள் எங்களுக்கு அறிவுரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எங்களுக்கு தெரியும் எங்கள் கட்சியை எப்படி நடத்த வேண்டும் என்று. அதாவது மாத்தி மாத்தி நம்ம சொல்லுவோம். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருப்பி திருப்பி இதே போல பேசிக் கொண்டிருக்கிறார். அண்ணன் திருமா அவர்கள் மேடையில் அருமையாக சொல்லியிருந்தார், டேய் நாங்க வந்து பரீட்சைக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி ரிவ்யூ பண்ணி போய் பரீட்சை எழுதுகிற ஆட்கள் இல்லை. நாளைக்கு அதாவது பரீட்சைன்னா இன்னைக்கு படிச்சுட்டு போய் பரீட்சை எழுதி பாஸ் பண்ற அறிவார்ந்த மாணவர்கள், எங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படித்தான். அதாவது நாங்கள் தேர்தல் என்பதை இரண்டாம் பட்சமாக தான் வைத்திருக்கிறோம். மக்களை காக்க வேண்டும், மக்கள் நலனை காக்க வேண்டும், இந்திய அரசியலமைப்பை காக்க வேண்டும். இதற்காக நாங்கள் களத்தில் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறோம். அப்போ கூட அண்ணன் Thirumavalavan அவர்கள் ரொம்ப மரியாதையாக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான் சொல்றார். ஏன்னா மரியாதை என்பது அது இன்னொருத்தர் கத்து கொடுத்து வர்றதில்லை.
தானாகவே தனக்குள்ளாகவே இருந்து வர வேண்டிய ஒரு விஷயம் இன்னொருத்தங்களுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி கோபமாக பேசும்போது மரியாதை தவறுதலாக வார்த்தை விடுறது வேற. ஆனா Edappadipalanisamy அவர்கள் முதல்வர் அவர்களை ரொம்ப கேவலமாக, அதாவது எதிர்கட்சி தலைவராக இருந்து கொண்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாமல் காலில் விழுந்து ஒரு நான்கு ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்த அவருக்கு மரியாதை தெரிய வாய்ப்பு கம்மிதான். அப்படி இருந்தும் அவர் மரியாதையாக பேசியிருக்க வேண்டும். ஆனால் முதல்வரை ரொம்ப கேவலமாக பேசுறார், ஒருமையில் பேசுறார். அண்ணன் Thirumavalavan அவர்களையும் ஒருமையில் பேசுறார். இப்படியே தொடர்ச்சியாக திருப்பி திருப்பி Edappadipalanisamy அவர்கள் பேசிக் கொண்டிருந்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருப்பி உங்களுக்கு அவர்களுடைய அந்த வேகத்தையும் விவேகத்தையும் சேர்த்து காட்டினால் Admk என்பது ரொம்ப பலவீனமாயிடும் அப்படி என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதிமுகவில் நேர்மையான சுயமரியாதையோடு இருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்க செய்கிறார்கள் அவர்களை. ஏன்னா ஏன் தலைவர் சொல்றேன்னா, எடப்பாடி பழனிசாமியை தலைவராக அல்ல, ஒரு மனிதராக கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனா மாண்பும் மரியாதையும் இருக்கக்கூடிய ஒரு நபரை தலைவராக சொல்வதில் தப்பே இல்லை. அந்த அடிப்படையில் முதல்வர் அவர்களுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை அப்படின்னு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகும் போது அதிமுகவை சேர்ந்த வைகை செல்வன் அவர்கள் ஒரு ட்வீட் போடுறார். தலைவா எழுந்து வா, நாங்கள் யாரோடு சண்டை செய்வோம், உங்களோடு தானே, நீங்கள் விரைவில் குணம் பெற்று வர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போடுறார். இதுல என்ன அர்த்தம் பொதிந்து இருக்குன்னா, தமிழ் மண்ணில் திராவிட அரசியல், திராவிட சித்தாந்தம், அம்பேத்கர், பெரியார், இந்த மண் இப்படிப்பட்ட மண், இங்கே நாம் தான் இருக்க வேண்டும். இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் பார்ப்பன சங்கி கூட்டம் உள்ளே வரக்கூடாது. ஆகவே நீங்கள் விரைவில் குணம் பெற்று வர வேண்டும். நீங்கள் எதிரியாக இருந்தாலும் எங்களுக்கு தலைவன் தான், தலைவா எழுந்து வா, நாங்கள் யாரோடு சண்டையிடுவோம் அப்படின்னு வைகை செல்வன் ட்வீட் போடுறது அவர் மீது இருக்கிற மதிப்பையும் மரியாதையும் நமக்கு உயர்த்துது. அரசியல்னு இருந்தா மரியாதைன்னு ஒண்ணு இருக்கணும், நேர்மை இருக்கணும், மக்களை காக்கிற எண்ணம் இருக்கணும். இது ஒரு துளி கூட இல்லாத ஒரு தற்குறினே நான் சொல்லுவேன் Edappadipalanisamy அவர்கள். Edappadipalanisamy அவர்களை அதாவது என்ன சொல்றாங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் மத நல்லிணக்கத்தை ஒழிக்க நினைக்கிற, மற்ற மாநிலங்களைப் போல தமிழ்நாட்டிலும் கலவரத்தை உருவாக்க நினைக்கிற பாஜகவோடு கூட்டணி இல்லாமல் நீங்கள் போட்டியிடுங்கள். தமிழ்நாட்டுல ஒரு பழக்கம் இருக்கு, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல மட்டும்தான் அஞ்சு வருஷம் திமுக ஆட்சி செய்தால் நீ என்னதான் நல்லா ஆட்சி செய்தாலும் அடுத்த ஐந்து வருடம் Admk, Admk என்ன நல்லா ஆட்சி செய்திருந்தாலும் அதுக்கு ஐந்தாண்டுகள் திமுக, இப்படி மாறி மாறி வரும். இதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, மக்கள் ஆட்சியாளர்களுக்கு கொடுக்கிற ஒரு ஒரு எச்சரிக்கை, நீங்கள் தொடர்ச்சியாக இங்கே ஆள முடியாது, நாங்கள் எப்போது வேண்டும் நினைத்தாலும் உங்களை தூக்கி எறிந்து விடுவோம் அப்படின்னு மக்கள் மீது ஆளுகிற அந்த கட்சிகளுக்கு ஒரு பயம் இருக்க வேண்டும் என்பதற்காக மக்கள் தொடர்ச்சியாக இப்படி வாக்களித்து வருகிறார்கள். இதற்கு மாறாக பத்தாண்டுகள் எம்ஜிஆர் இருந்திருக்கிறார், பத்தாண்டுகள் ஜெயலலிதா அம்மையார் இருந்திருக்கிறார். பத்தாண்டுகள் சொல்ல முடியாது, ஆறு ஆண்டுகள், ஐந்தரை ஆண்டுகள் அப்படின்னு சொல்லலாம். இது எப்படி வந்து அமையும்னா, அந்த நேரத்தில் அமைகிற கூட்டணி, அந்த கூட்டணி மாற்றங்கள் இப்படியெல்லாம் மாறும்போது சில நேரங்களில் இப்படி வந்து அமையும்.
இதைத்தான் அண்ணன் திருமா அவர்கள் சொல்றாங்க. நாங்கள் பாஜகவையும் சனாதனத்தையும் வேரோடு வேரோடு மண்ணோடும் நாங்கள் சாய்க்க வேண்டும் என்று நினைக்கிறோம். தமிழ்நாட்டு மக்களை ஒற்றுமையாக வாழ வைக்க நினைக்கிறோம். சமூக நீதியை பேணி காக்க நினைக்கிறோம். அப்படி இருக்கும்போது உங்களை காப்பாற்றிக் கொள்ள, உங்கள் மகனை காப்பாற்ற, உங்கள் சம்பந்தியை காப்பாற்ற, உங்கள் மீது இருக்கிற வழக்குகளை காப்பாற்றிக் கொள்வதற்காக நீங்கள் பாஜகவுக்கு அடிவருடியாக நீங்க போய் உக்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டை அடமானம் வைக்க கூடாது அப்படின்னு அண்ணன் திருமா அவர்கள் சொல்லிக்கொண்டேதான் இருப்பார். சில பேர் கேட்கிறான், அது என்ன Thirumavalavan அவர்களுக்கு அதிமுக மேல என்ன அக்கறைன்னு. அரசியல் வந்துட்டா எல்லார் மேலையும் அக்கறை இருக்கணும். அதாவது ஒரு கட்சி அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னா அந்த கட்சிக்கு அறிவுரைகள் சொல்ல வேண்டிய கடமை இன்னொரு கட்சிக்கு இருக்கு, இன்னொரு கட்சி தலைவருக்கு இருக்கு. இதுதான் நேர்மையான அரசியல். அந்த மாண்பைத்தான் அண்ணன் திருமா அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ஏன்னா அது ஒரு பாழுங்கிணறுன்னு தெரியுது, அதுல போய் குதிக்க போறேன்னு சொல்றீங்களே, அவன் கிட்னியை எடுக்கிறவன் அவன் கிட்ட போறீங்களே, அவன் கிட்னியை எடுத்துருவான் அப்படின்னு அண்ணன் திருமா அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டே இருக்கிறார். நீ பாஜகவிடமிருந்து வெளியில வந்து இருக்கிற கட்சியெல்லாம் கூட்டணியில சேர்த்துங்க, அப்ப கூட நான் வரமாட்டேன். ஏனென்றால் சீட்டை ஆசை காட்டி, நோட்டு ஆசை காட்டி, பதவி ஆசை காட்டி நீங்க தான் துணை துணை முதலமைச்சர் அப்படின்னு சொன்னா கூட நான் வரமாட்டேன். ஏன்னா தேர்தல் வரைக்கும் பொறுத்திருந்து சீட்டுக்கும் நோட்டுக்கும் ஆசைப்பட்டு கூட்டணியை அமைத்தவன் Thirumavalavan அல்ல. நான் ஏழு ஆண்டுகளுக்கு முன்னரே தீர்மானித்தது சமூக நீதியை பேசுகிற, மதச்சார்பின்மை கொள்கையை ஆதரிக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் காங்கிரசோடும் கம்யூனிஸ்டுகளோடும் தான் என் கூட்டணி தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா நீங்க அந்த பாழுங்கிணத்துல போய் விழுந்துடாதீங்க, மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக நீங்கள் திராவிட அரசியலாக தனித்தன்மையோடு நில்லுங்கள் அப்படின்னு சொல்றதுல என்ன குத்தம்? அவர் சொல்லிக் கொண்டேதான் இருப்பார். ஆனா அந்த சேலம் மணிகண்டெல்லாம் வந்து Thirumavalavan அவர்களுக்கு என்ன அக்கறை, அவர் ஏன் சொல்றாரு? நீ எதுக்குடா ரெண்டு பக்கமும் வாசிக்கிற, அரசியல் விமர்சகர்னு போட்டுக்கிற, உன் பேர் என்ன? சேலம் மணிகண்டன். உங்க அப்பா பேர் என்ன? அதை தானே போடணும். அதுக்கு பதிலாக பொத்தாம் பொதுவா ஏதாவது ஒரு பேரை போட்டுக்கிறியா? அதே போல வந்து பேசினா அரசியல் விமர்சகர்னா அரசியல் விமர்சனத்தை நடுநிலையோடு பேசணும். நடுநிலை என்பது இன்னைக்கு இல்லவே இல்லைன்னு வச்சுங்க. நடுநிலையாக ஒரு மனிதன் இருக்கவே முடியாது, பாதிக்கப்பட்டவரின் பக்கம் தான் நிக்கணும். ஆனா சேலம் மணிகண்டன் பேசுறதெல்லாம் எப்படின்னா, அதிமுகவை பாஜகவோடு போட்டு அமுக்கி காலி பண்ணணும், இதுதான் அவங்களுடைய வேலை. இதுக்காக தான் பாஜக அவங்களுக்கு இந்த வேலைகளை கொடுத்து இந்த டிவி விவாதங்களில் பேச வைக்கிறது. சிறுத்தை ஏன் பூனை போல மியாவ் என்று கத்துகிறது? சேலம் மணிகண்டன் அவர்களே, நீங்கள் தொடர்ச்சியாக இப்படியே பேசிட்டு இருந்தோம்னா சிறுத்தை எப்படி உருமுன்றதை அவங்க உருமி காட்டுவார்கள். ஏன்னா அவங்க இரா Thirumavalavan தம்பியாக இப்போது இல்லை. அறிவர் பேரறிவர் அண்ணன் திருமா அவர்களுடைய தம்பியாக, தொல் Thirumavalavan அவர்களுடைய தம்பியாக அரசியல் அறிவு பெற்று புரட்சியாளர் அம்பேத்கரின் வழியில், தந்தை பெரியார் வழியில், அண்ணன் திருமாவின் பாதையில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க வன்முறையை தூண்டணும், சிறுத்தைகளை அவங்கள தூண்டிவிட்டு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு இந்த தற்குறி சேலம் மணிகண்டன் போன்றவர்கள்லாம் தொடர்ச்சியாக பேசுவது அது அவர்களுக்கு நல்லதல்ல. ஏன்னா சிறுத்தைகள் ரொம்ப தெளிவாகத்தான் இருக்கிறாங்க. அவங்க எந்த காலகட்டத்திலும் அரசியல் பாதையில் வன்முறையை கையில் எடுக்கக்கூடிய இடத்திற்கு அவர்கள் நகர மாட்டார்கள். அதற்கு காரணம் என்னன்னா அண்ணன் திருமா அவர்கள் அவர்களுக்கு எடுத்திருக்கிற அரசியல் பாடம். அப்படிப்பட்ட ஒரு தலைமையின் கீழ் இயங்குகிற விடுதலை சிறுத்தைகளை பார்த்து அடிமையாக இருக்கிற Edappadipalanisamy அவர்கள் அண்ணன் திருமாவையோ விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொண்டர்களையோ பார்த்து திமுகவோடு ஆஹ் ஐக்கியமாக்கி விட்டார், அடமானம் வைத்து விட்டார்னு பேச தகுதியே இல்லை அப்படி என்பதை இந்த நேரத்துல அழுத்தம் திருத்தமா சொல்றேன். பாஜகவுடைய ஓனரு அமித்ஷா அங்க இருந்து சொல்றாரு, என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் இங்கன்னு. அந்த ஓனரோட மேனேஜர் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, எங்க ஓனரே சொல்லிட்டாரு, அவர் சொல்றதுதான் வேத வாக்கு, இங்க Admk அதிக பெரும்பான்மை பெற்றாலும் நாங்களும் அமைச்சரவையில் இருப்போம், கூட்டணி ஆட்சி தான் நடக்கும்னு அண்ணாமலை பேசுறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் பதில் சொல்ல துப்பு திராணி எதுவுமே இல்லாத Edappadipalanisamy அவர்கள் திருப்பி திருப்பி அண்ணன் திருமாகிட்டே வந்துட்டு இருக்கீங்களே, பயமா சார்? கலக்கமா இருக்கா? அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயினது தோன்றது போல தோல்வி பயம் வந்து விட்டதால் மரியாதையா பேச தெரியல, ஒருமையில பேசுறாரு. சுந்தரா டிராவல்ஸ் நகர மாட்டேனுது. மோடி அவர்களை பார்த்து ஐயா ஆஹ் அமித்ஷா அவர்கள் இப்படி பேசுறாருன்றதுக்காக அண்ணாமலை அவர்கள் எங்களை வச்சு கொலகிறாரு, நீங்க கட்சியை விட்டு அண்ணாமலையை தூக்குனாலும் அவர் எங்களை இங்க இருந்து தூக்காம விட மாட்டாரு போல, நீங்க சொல்றதுக்கெல்லாம் நாங்க தலையாட்டுறோம், தரையிலேயே தவழ்ந்து வரோம், அப்படி இருந்தும் எங்களுக்கு தொல்லை கொடுத்தா எப்படி? கூட்டணி கட்சியின் தலைவரும் முதலமைச்சர் வேட்பாளரும் நான் தான் அப்படின்னு சொல்லிடுங்க அப்படின்னு மோடி அவர்களிடம் பம்பி பம்ம அதாவது யாசகம் கேட்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார் Edappadipalanisamy அவர்கள். இவர் தான் அண்ணன் திருமாவை பார்த்து சொல்கிறார், அதாவது இளைஞர்களை ஆஹ் அண்ணன் திருமா அவர்கள் வந்து தவறாக வழிநடத்துகிறார். ரைட்டு சொல்லிட்டார் சேர்க்கிறார். இவர் சொன்னா கரெக்டா தான் இருக்கும். நடா பண்ணது காலத்தின் கொடுமை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட முடியாத ஒரே நபர்னா இவராக தான் இருப்பார். இன்னும் பல ஜென்மங்கள் எடுத்தாலும் Edappadipalanisamy அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சராக வர வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது பாஜகவோடு கூட்டணி வைத்திருப்பதால் அதுக்கான அறிகுறியே இல்லை அப்படின்றது தமிழக மக்களுக்கு நன்றாகவே தெரியுது. பாஜகவினுடைய தொண்டர்களாக இருக்கக்கூடியவர்களே சொல்றாங்க, நாங்க பாஜக கட்சியில இருக்கிறோம், பாஜகவினுடைய உறுப்பினர்கள் தான், ஆனா தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி தான் தொடரணும், திமுக கூட்டணிகளுடைய அந்த கட்டுப்பாட்டில் தமிழ்நாடு இருந்தால்தான் திருமா போன்ற தலைவர்கள் அங்கே இருக்கும் போதுதான் தமிழக மண் நிம்மதியாக ஒற்றுமையாக வாழ முடியும் அப்படின்னு அந்த சாதாரண தொண்டனுக்கு இருக்கக்கூடிய புரிதல் அறிவு கூட எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. அந்த ஒரே காரணத்தினால்தான் இப்படி தொடர்ச்சியாக எங்க போனாலும் திருப்பி திருப்பி அண்ணன் திருமாக்கிட்டே வரீங்க. நான் ஆரம்பத்திலே சொன்னது போல வேட்டையாட போகும்போது சிறுத்தை உரும்பி கொண்டே இருக்காது. அது எப்போது வேட்டையாட வேண்டும் என்று நினைக்கிறதோ அப்போ ஒண்ணு பொட்டுன்னு போட்டா பட்டுன்னு இற காலி ஆயிடும். அந்த மாதிரி அரசியல் ஆசான், அரசியலில் மிகப்பெரிய இந்தியாவிலேயே இன்றைக்கு அரசியலை கரைத்து குடித்து, ஆஹ் அது எப்படி சொல்றது, கரைச்சு குடிச்சான்னா உடனே நக்கலா கமெண்ட் போடுவாங்க, என்ன அப்படியே டம்ளர்ல போட்டு கரைச்சு குடிச்சீங்கன்னா அது ஒரு வழக்கு மொழி.
முழுமையாக அறிந்த ஒரு தலைவர் யாருன்னா அது அண்ணன் தொல் Thirumavalavan அவர்கள் தான். அவருக்கு இந்தியாவையே ஆளக்கூடிய தகுதி இருக்கிறது. ஆனால் என்ன, தலித்தாக பிறந்து விட்டார், தாழ்த்தப்பட்டவன் என்கிற சூத்திரப்பட்டத்தோடு இங்கே போராடி கொண்டிருக்கிறார். காலம் ஒரு நாள் பதில் சொல்லும். இந்தியாவையே, இந்திய அரசியலமைப்பையே காக்கிற ஒரு தலைவனாக, எழுச்சி மிகு தலைவனாக அண்ணன் திருமா அவர்கள் வந்து நிற்பார். சிறுத்தைகள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் கூட்டணி கட்சிகளோடும் தொடர்ந்து இணைந்து களத்தில் ப- பணியாற்றுங்கள், களமாடுங்கள். வெற்றி நமதே, நாளையும் நமதே அப்படி என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.